Hi hello friends, welcome to Mouni Cini Updates. So நம்ம சின்னத்திரை நடிகை ஒருத்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிடென்ட் ஆகிருக்கு. ஸோ அந்த அப்டேட் அவங்களே ஷேரும் பண்ணியிருக்காங்க. யார் அவங்க என்னங்கிறத பார்க்கலாம். ஸோ நம்ம விஜய் டிவியில் நிறைய சீரியல்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. அவங்க பண்ண சீரியல், அவங்க பண்ண ரோல் எல்லாமே ரொம்ப ஹிட்டாக தான் இருக்கும். ஸோ நம்மளோட ஃபேவரட்டான சாய் காயத்ரி இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி ஆக்ட்ரஸ் மட்டும் கிடையாது, ஒரு இண்டிவிஜுவல் பிஸ்னஸ் உமன். சூப்பராக வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. சாய் சீக்ரெட் அப்படின்னு சொல்லிட்டு ஹேர் ஆயில், அப்புறம் சோப்பு, இது மாதிரி நிறைய வந்து பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாமே நேச்சுரலாக பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்டேட் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி. ஆக்சிடென்ட்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ப்ரொடக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கும்போது, அதாவது அவங்களோட ப்ராடக்ட்ஸ் ப்ரொடக்ட் ப்ரொடக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கும்போது கை வந்து மிஷினில் விட்டுருப்பாங்க போல். ஸோ அந்த கை வந்து கட்லாம் போட்டிருக்காங்க, ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க. ஸோ அந்த அப்டேட் எல்லாமே அவங்களும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ உண்மையிலே பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அவ்வளோ உழைப்பு போட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அவங்க எவ்வளோ உழைப்பு போடுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க கூட ஒர்க் பண்ணுற கோ ஒர்க்கர்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ், அவ்வளோ மோட்டிவேஷன் கொடுப்பாங்க. ஸோ அதாவது ஏதாவது ஸ்பெஷல் டே வருதுன்னா அதுக்கு வந்து கிஃப்ட்டு, ஸோ அதுக்கு என்ன கொடுக்குறமோ எல்லாமே வந்து கோ ஒர்க்ஸுக்கு அவங்களோட ஒருத்தவங்களை வந்து நினச்சி பார்த்து வந்து நிறைய பண்ணுவாங்க. ஸோ நிறைய வீடியோஸ்லாம் அவங்க ஷேர் பண்ணுவாங்க. உண்மையிலே ஒரு இண்டிபெண்ட் உமனாக செம சூப்பராக வந்து அவங்களோட பிஸ்னஸை வந்து சக்ஸஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் ஆக்ட்ரஸ் ஃபீல்டு, ஒரு பக்கம் பிஸ்னஸ் ஃபீல்டு, அவ்வளோ ஒரு எனர்ஜியாக என்த்துவாக வந்து இருந்துட்டு இருந்தாங்க. ஸோ அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு இன்ஸ்பிரேஷனாக வந்து இருக்கும். ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நீ நான் காதல சீரியலில் கூட வந்து அணுவாக பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதுவுமே விலகிட்டாங்க. ஸோ ஏன் விலகினாங்க நமக்கு தெரியல, பட் அதுலேருந்து விலகியிருக்காங்க. பட் இப்போ ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் ஆண்டர்பிரனராக வந்து போயிட்டு இருந்த இந்த ஒரு நிலமையில பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து கை அடிபட்டு போயிருக்கு. அதை பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அது வந்து கண்ணு பட்டிருக்கு தான் சொல்லணும். ஏன்னா வந்து நம்ம அம்மாக்கெல்லாம் சொல்லுவாங்களே கண்ணு பட்டுடும் அப்படின்னு, அந்த மாதிரி தான் கண்ணு பட்டுடுச்சு போல் அவங்களுக்கு. அவங்க அவ்வளோ ஹார்ட் ஒர்க் போடுவாங்க. அதை பார்க்கும்போது அவ்வளோ தெரியும் நமக்கே. ஸோ அவங்க சீக்கிரமாகவே வந்து இந்த இதுலேருந்து மீண்டு வரணும். கெட் வெல் சூன் சிஸ்டர், உங்களுக்கு சீக்கிரமாகவே ரெக்கவர் ஆகணும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நாங்கள் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறோம். ஸோ நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க எல்லாருமே. Thank you.